Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், கோவையிலேருந்து ஒரு சிஸ்டர் ஒயர் மற்றும் பீட்ஸு டியூப் எல்லாமே ஆர்டர் கேட்டிருந்தாங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த வீடியோவில் பாருங்கள், டியூப் வந்து இப்போ நிறைய கலர்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. முன்ன வந்து நிறைய பேர் வந்து கலர் டியூப் தேவை அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸில் நிறைய ஃபோன் காலில் கேட்டிருக்கிறீங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து டியூப்பு கலரில் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்லா லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், இது எல்லாமே டியூப் தான். ஒயரு டீலக்ஸ் ஒயர் தான் கேட்டிருக்கிறாங்க. பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் ஒரு 4 கலர் 4 4 ரோல் கேட்டிருக்கிறாங்க. ஒயிட்டில் வந்து ஒரு 4 கட்டு கேட்டிருக்கிறாங்க. லைட் எல்லோ ஒயர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெட்டில் ஒரு 4 ரோல். அடுத்து பேரட் க்ரீன் இதில் ஒரு 4 ரோல் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இது டீலக்ஸில் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை கிளாஸ் ஒயரில் வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இது வந்து டியூபு, கலர் டியூபு. இது இந்த மாதிரி சின்ன சின்ன ரோலாக விற்கிது உங்களுக்கு. ஸோ நீங்கள் இது போல் தேவை அப்படின்னா கலர் டியூபு வாங்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஈஸியாக நம்ம டியூப் கூட போடுறதுக்கு நமக்கு இதுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான ஒயர் யூஸ் பண்ணி போட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். சிலர் வந்து பீட்ஸில் போடுறீங்க, டியூப்லேயும் போடுறீங்க. டியூப்பில் போட்டாலுமே நான் ரொம்பவே அழகாக இருக்கும். டியூப் வந்து கொஞ்ச நாளாக கலர் வந்து அவைலபிள் கிடைக்காம இருந்தது. இப்போ கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இது நான் நல்லா நிறையா ஒரு பெரிய கூட போடுற அளவுக்கு இந்த டியூப் வந்து நமக்கு பத்தும். அந்த அளவுக்கு நமக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு ரோல்ஸ் சுற்றி நமக்கு கிடைக்கிது. பாருங்கள், இதில் வந்து இது வந்து டார்க் ப்ளூ. இது பாருங்கள், நல்லா பேரட் க்ரீன் மாதிரி ஒரு ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்குது. இது நல்லா டார்க் பிங்க்கு. இது எல்லோ, இது ரெட்டு. நல்லா ஒரு டொமேட்டோ ரெட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நல்லா பிரைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இது 5 கலர் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க டியூப் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு ரோலாக கிடைக்கிது. அதே போல் அவங்க ஆர்டர் கோவையிலேருந்து ஆர்டர் போட்டவங்க பிங்க்கு, பேபி பிங்க்கு 1 kg. அடுத்து ப்ளூ. ப்ளூ பாருங்கள், எல்லாமே நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. கவர் வந்து நமக்கு வந்து குடோனில் இருக்கிறதுனால நமக்கு கவர் தான் நமக்கு வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு பிரைட்டாக இருக்காது. பாருங்கள், பீட்ஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப அப்படியே கிறிஸ்டல் பீட்ஸ் மாதிரியே நமக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், கலரும் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதே போல் கண்ணாடி மாதிரி நமக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா பீட்ஸுமே வாங்கினவங்களுக்கு தெரியும்.
பாருங்கள், கலர் நல்லா டார்க்காக இருக்கும். ரொம்ப லைட்டாக இருந்தாலும் நமக்கு போட்டோம்னா அந்தளவுக்கு எடுப்பாக தெரியாது கூடைக்கு. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஹோல்ஸ் பெருசாக இருக்கும் நமக்கு. அதே போல் பீட்ஸும் நமக்கு கண்ணாடி போலவே இருக்கும். ஸோ இது எல்லாமே கோவையில் இருக்க சிஸ்டர் கேட்டிருக்க ஆர்டர் தான். ஸோ உங்களுக்கு இது போல் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.